கொடுங்க ஆ சவுதா ஏய் நீ சொன்னா சதி என்ன பாவைய போட்டு ஏய் ஏய் ஆர் சாதி நம்ம சொல்லு நீ என்ன போய் மறு சாதிச்சு கொஞ்சிட்டாமே நீ ஏன்டா நீ

నాకు నా భార్య గొడవ చిన్న టీవీ ఒకటిండవీరా డాలా మీ ఇంట్లో టీవీ చూడాలా మా ఇంట్లో పక్కన టీవీ చూస్తా આલંતાક બીટર તો નરતા આદિ ચમક ચમતી જોડો વિના અબડે એને જવરા અબ્દુલલેખ ના કોપમાં હાલે ભઈકાનું પપકુત્યા આ ગિસ્કન દેગરાડો તમે કોટર பாட்டி பாதுளக்கே அந்த கிருஷ்ண குட்டாவ்லவா மச்சான்ல பார்த்தே இந்த ประจํา வந்தா வந்து 50 வருஷம் ஆந்து பாக்காம நீ எற்காட்டாதா அதிர மாட்டேன்னா மச்சான் வந்து என்ன வர நான் அத சின்ன உபாயம் சொல்லு. புடிச்சேندே என்ன இல்ல நான் சொன்னதுல அல்வா ஏய் அமர கொட்டியோ கட்டாவா கட்டாவா கொதினே பதவண்ணே காடா அமர கட்டல்ல கொடி செப்புடி மாட்டினால ஆடலாம் லக்கின்னா ஓரே நான் పెல்லே இன்னும் தினாலாயிంది నా ഭാര്യ இந்த வர கை தெறிச்சு பேலேன்ற நீ요 செய்ய பேலேடா செய்ய பேலேடா

அம்மா அன்னைக்கு வரட்டா மாத்த வெட்டுனே வருதமா அந்த படன்டிவாரட்டா ஏய் ஹாஹா நீ <laughs> என்ன <laughs> பலா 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 thank <laughs> you మంచిగా బ్రహ్మ మంచిగా బ్రహ్మ ఆ నేను గొప్పదేడు కూడా ఒక శిశువు మరణం చెప్తే మరణం రాస్తాడు మరి ఒక శిశువు జనం చెప్తే జనం రాస్తాడు నేను చెప్తేనే లిఖితం రాస్తాను రాయడు రాలేడు నీకు బ్రహ్మ గొప్ప నేను గొప్ప